ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து 5வது நாள். இன்னியோட
எங்கள் வீட்டிலேயே தான் இருக்காங்க. இன்னும் கொண்டு போய் நாங்கள் கரைக்கல.
இப்போ தான் கரைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா டைம் என்னன்னா விடிய காலையில் 4 மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு கிளம்பியாச்சு.
ஏன்னாக்கா அப்போ தான் கொஞ்சம் விடிய காலம் போனால் தான் கொஞ்சம் பீச்சில் கூட்டம் இருக்காது. அதனால தான் பீச்லேயே போய் கரைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பிளான் போட்டிருக்கோம். எல்லாம் எடுத்து பேக் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் வைக்கணும்.
வைக்கலாம், வாங்க பார்க்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெளில காமிச்சிட்டு வந்துடுறேன்.
வாங்க வெளியே காமிச்சிட்டு வாங்க.
பார்த்தீங்கன்னா இதிலோட பிள்ளையாருக்குன்னு வாங்கின திங்ஸ் எல்லாமே கடலில் தான் போடணும், எதுவுமே வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் எல்லாம் மாலை கீழே எல்லாமே பிள்ளையாரோட சேர்த்து நாங்கள் தண்ணியில் போடலான்னு இருக்கோம். எங்களுக்கு மனசே கேட்கல. ஒருத்தொருத்தவங்க சொன்னாங்க எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒருத்தர் கலர் பிள்ளையாராக இருக்கிறதுனால எல்லாரும் சொன்னாங்க செடி இருந்தால் செடிக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
கலர் பிள்ளையார் தானே,
ஆனால் எங்களுக்கு வந்து அதை கரைக்கணும்னு ஒரு ஆசை. அது பீச்சுக்கே போய் கரைக்கணும். மற்ற டைம்லலாம் நான் வந்து ஒரு லாஸ்ட் நாள் வரைக்கும் வச்சிருக்கலான்னு பார்த்தேன். பட் ஆனால் லாஸ்ட் நாள் ரொம்ப கூட்டமாக இருக்கும், அதனால கொண்டு போக முடியாதுன்னு சொல்லி தான் கொஞ்சம் நாங்கள் அஞ்சாவது நாளே கொண்டு போய் கரைக்கிற மாதிரி பிளான் போட்டிருக்கோம். வாங்க இதெல்லாம் எடுத்து பேக் பண்ணலாம்.
எத்தனை நாள் இருந்துட்டாரு.
பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து நாங்கள் வெளில கொண்டு வந்துட்டோம். இப்போ போக போகிறோம், கிளம்ப போகிறோம், பீச்சுக்கு கொண்டு போய் கரைக்க போகிறோம். வாங்க பீச்சுக்கு போகிறத பார்க்கலாம்.
செம்மையா இருக்கு.
என்ன பண்ணுறா? எடுக்கிறியா வீடியோ?
கிளைமேட் சூப்பராக இருக்குல்ல காலையில்.
ஐயோ கற்பூரம்லாம் எங்கேயோ வீங்கிச்சு போகிற பைத்தியம்.
சூப்பராக பறக்குது பாருங்களேன். குட்டி பிள்ளையார் கரைக்க வந்திருக்கோம். காலையிலேயே நாங்கள் பீச்சுக்கு வந்திருக்கோம். டைம் என்ன இருக்கும்? காலையிலேயே வந்திருக்கோம். அதனால
ஏய் இரு, எங்கே நீ பாட்டில் போயிட்டே இருக்கிற?
வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
இருமா, நம்ம ரெண்டு பேரும்.
வாவ், நிறைய நிறைய இருக்கு.
ஏ கற்பூரம் பாத்தியா?
சூப்பரா போகுது இல்ல? அங்க பாருங்க பீச்.
வாயா நீ
குட்டி பிள்ளையார வச்சுட்டு நிக்கிறாங்க. அங்க பாருங்க.
இல்லைன்னா ஒரு வீடியோ.
Wow, very nice. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம், கரைக்க போகிறோம். பீச் சூப்பராக இருக்குது, நிறைய புறாலாம் பறக்குது.
பீச்சுக்குள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம், பீச்சுக்கு கரைக்க போகிறோம். வாங்க இந்த பையன் எடுத்துக்கோ. இந்தா வாங்க பீச்சில் போகலாம். யாருமே இல்லை பத்தாதுக்கு, ஏன்னா காலையிலே வந்துட்டோமா, அதனால யாரும் இல்லை. சூப்பராக கிளைமேட்டும் சூப்பராக இருக்குதுப்பா.
இது அப்படியே ஒரு ரீலாக போடலாம். அவர் அழகாக எடுக்க சொல்லு. அங்கே வாங்க, அந்த புறா கிட்ட வாங்கல, இங்கே வாங்க.
இதை வச்சுக்காடி கரைச்சிட்டு வந்துடலாம்.
ஆ நீ இதெல்லாம் போயிடும்.
போவாத நீ இதை வச்சுட்டு எப்படி எடுக்கிறீங்களா?
ம் இப்படி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வா, நம்ம நடக்கும்போது அழகா தெரியும்.
முன்னாடி எடுக்கலாமா? முன்னாடி வர சொல்லிடலாமா?
நீ செம்மையா இருக்கு.
முன்னாடி வர சொல்லிடலாமா? நீ
ஆ இரு இரு இரு, அதுல போய் ஓடணும்.
இதை தூக்கிட்டே வா. தனியாக ரீலுக்காக எடுத்தா கூட ஒரு நியாயம் உண்டு.
சரி இங்க வெயி, எடுத்துக்கலாம்.
ஏய் கீழே வைக்கக்கூடாதுடி. இதெல்லாம்
ஏய் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஏய் சூப்பரா இருக்கே.
ஏய் வாவ், சூப்பர்.
நேரம் வச்சுட்டு நாங்க பண்ற பாடு.
ஏய் அங்க பாரு.
வா வா,
ஏய் இங்க பாரு.
காலையிலே வந்தா அப்படிதான் இருக்கும். வா, பிள்ளையார் கொண்டு வந்தாச்சு.
கற்பூரம் ஏத்திட்டு இருக்கா. ஓய்.
ஊதுபத்தி எதுக்கு?
இங்க வா, ஒரு நிமிஷம் இங்க வா. இதை மட்டும் இப்படி வா, நானும் கொஞ்சம் இருக்கேன். ஆ ஆ.
ஊதுபத்தி எதுக்கு?
அதையும் ஏத்து. இந்த இந்த இப்படி வா வா.
சூடு. அடுத்த வருஷம் நாங்க பெருசா வைக்கலாம்னு பிளான் போட்டிருக்கோம். கேக்குதான்னு தெரியல, பீச் சத்தத்துல.
எங்களை விட்டு போக போறாரு பிள்ளையார். பீச்சுக்கு கொண்டு வந்தாச்சு.
நான்
இரு, இரு, இது. இதெல்லாம் பிள்ளையாரோட இது, இதெல்லாமே போட்டுறணும் பீச்ல. அதனால
தெரியுது பாத்தியா?
அங்க வரைக்கும் வரணும், போய் அங்க வரைக்கும் ஒழுங்கா வந்து கரைக்கணும்.
இது கரைஞ்சு முடியுமா? இது கரையணுமா ஃபுல்லா ஏத்துனது?
அழகான பிள்ளையார் போறாரு.
பாத்துக்கோ.
எங்க பிள்ளையார் போக போறாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஃபீலிங்கா இருக்கு. இது என்ன பீச்சுன்னு பாத்தீங்கன்னா பெசன்ட் நகர் பீச். நாங்க என்ன பீச்சுனே சொல்லல, அதனாலதான்.
கேட்காது, நீ பேசவே
கேக்கும். கிட்ட கொண்டு வாங்க, எங்களை மட்டும் காட்டுங்க.
இது என்ன பீச்னா பெசன்ட் நகர் பீச்.
ஆமா, என்ன பீச்சுனே நாங்க சொல்லல. பெசன்ட் நகர் பீச் கொண்டு வந்திருக்கோம் கரைக்கிறதுக்காக.
இது கொஞ்சம் அமையணும்.
பிள்ளையார கரைக்க போறோம்.
தட்டு அங்க பெஸ்ட் வந்துருக்கோம். நான் வச்சிருக்கேன் கையில. தண்ணியில எங்க அண்ணன் அப்படிதான்.
ஃபுல்லா எங்களை கவர் பண்ணனா
வா வா.
தூரமா வச்சா ஃபுல்லா கவர் ஆகும். அப்படியே வச்சுக்கணும்.
ஆ.
பார்த்தீங்கன்னா செம்மையாக குளிருது.
செம்ம குளிருப்பா.
தண்ணியில் வேற நனைச்சிட்டு
நனைஞ்சி தொப்புரியா நனைஞ்சிட்டோம். என்னாச்சு?
பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சாச்சு.
செம குளிர் வேற, காலையிலே வேறயா, யாருமே இல்லை. நல்ல வேளை இந்த டைம்ல வந்து நாங்களும் கரைச்சிட்டோம். ஃப்ரீயாக இருந்துச்சு எங்களுக்கு, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, ஜாலியாக இருந்துச்சு. என்ன ஒன்று மனசே இல்லை. அடுத்த வாட்டி ஆனால் நல்லா கொஞ்சம் கிராண்டாக பண்ணி கொண்டு போகிற மாதிரி பிளான் போட்டிருக்கேன்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் வரைக்கும் எங்கள் கூட தான் இருந்தாங்க.
ஆமாம், அஞ்சாவது நாள் வரைக்கும் எங்கள் கூட இருந்தாங்க. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. கொண்டு போய் கரைக்கிறதுக்கே எனக்கு மனசே இல்லை. காலங்காத்தால எந்திரிச்சு குளூரில் வேற நடுங்கிட்டு வந்து பிள்ளையாரை விட்டுட்டு போகிறோம். இதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் யார் இருப்பா? யாரும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கோம். அப்படியே கஷ்டமாக இருக்குது.
அடுத்த வருஷம் நல்லா பெருசாக வைக்கலான்ட்டு கொஞ்சம்
பெருசாக வச்சுக்கலாம், கொஞ்சம் கிராண்டாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கரைக்கணும். ஏன்னா வைக்கவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க ஒரு பக்கம். ரெண்டு மனசாக எதுக்கு இருக்கணும்னு தான் நான் ரெடியாக பெசன்ட் நகர் பீச்சில் கொண்டு வந்து கரைச்சிட்டோம் நாங்கள். இப்போ சூப்பராக இருக்குது கிளைமேட்டு காலையிலே. ஓகே, இந்த வீடியோ
உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Tata, bye bye.